Praise Lord, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லிகை செடி பற்றி தாங்க. மல்லிகை செடி இருக்குது உங்கள் வீட்டிலனா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த சீசனுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லலாம். மல்லிகையில் நிறைய வகை இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு malligai poo வந்து பிடிக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அதோட வாசனையும் சரி, மல்லிகையில் எவ்வளோ வகைகள் இருக்குது இல்லையா? முல்லை, ஜாதி மல்லி, நித்திய மல்லி, மல்லியில் எத்தனை வெரைட்டி, மதுரை மல்லி, ராமேஸ்வரம் மல்லி, ராமர் பானம் மல்லி, ரோஜா மல்லின்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ மல்லிகை செடியை பற்றின வீடியோ இது. நான் நேற்றே பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், மல்லிகை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே பண்ணலங்க, ஒன்றுமே பண்ணல, உரம் கூட போடல. என் செடிகளெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பூத்துட்ருக்கு. இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம ப்ரூன் பண்ணி உரங்கள் கொடுக்கும் போது நமக்கு நிறைய பூக்கள் வந்துடும். உங்கள் செ வீட்டில் வந்து மல்லிகை செடி இருக்குன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா நீங்களும் நிறைய மல்லிகை பூக்கள் உங்கள் வீட்டில் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு வகையான மல்லிகை செடி தான் இப்போ காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டில் இருக்கிறது க்ரோ பேக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் மல்லி, அதுக்கப்புறம் உள்ளது பார்த்திங்கன்னா ராமர் பானம், அதுக்கப்புறம் ரோஜா மல்லி, மிச்சம் மூணும் பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லி. மூணுமே வந்து அடுக்கு மல்லி. அது வந்து என்கிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாகவே இருக்குது. குட்டி செடியாக வாங்கி வச்சது இப்போ நல்லா பெருசாயிருச்சு. நாங்கள் ஷார்ட்டாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டு ஒரே ஹைட்டில் மெயின்டைன் பண்ணுறோம். ரோஜா மல்லி, ராமர் பானம்னா போன வருஷம் வந்தது. ராமேஸ்வரம் மல்லி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு நாலு வருஷமாக என்கிட்ட இருக்குது. நமக்கு garden ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே இருக்குது ராமேஸ்வரம் மல்லி. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா மல்லி எப்படி பா அதாவது மல்லிகை செடிகளை எப்படி பார்த்துக்கிறது. வெயில் காலத்தில் தான் கண்டிப்பாக பூக்குங்க. மழை காலத்தில் அப்பப்போ ஒன்று ஒன்று பூக்கும். ஆனால் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பூக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் எல்லாமே நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், நம்ம ப்ரூன் பண்ணாதான் புது இலைகள் வந்து நமக்கு மொட்டு வைக்கும். பழைய இலைகள் இருக்கும் போது உங்களுக்கு மொட்டு வரவே வராது. நீங்கள் பாருங்கள், எல்லாமே புதுசு புதுசாக இலைகள் வரும்போது தான் உங்களுக்கு மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் வீட்டில் செடி வச்சுருந்தீங்கன்னா ஒன்று நீங்கள் டிப்பில் ப்ரூன் பண்ணி விட்டாலும் சரி, இல்லைனா முழு இலைகளை நீங்கள் எடுத்து விட்டுட்டு வெறும் குச்சி மட்டும் வச்சாலும் சரி. இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட்டாக பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன் என் செடிக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கிளை எடுத்து அதில் எல்லா இலைகளுமே நம்ம எடுத்துடணுங்க. இப்போ நான் வந்து சாம்பிளுக்கு ஒரே ஒரு ஸ்டெம்லேருந்து மட்டும் எடுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், தொட்டியில் செடி வளர்க்குறீங்கன்னா மொத்த இலைகளையுமே ஆஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு புது இலைகள் வந்து நமக்கு ஒரு ஒரு கணு பகுதியிலையுமே வந்து உங்களுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எங்கள் வீட்டில் பூ இவ்வளோ பூக்களை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க.
முக்கியமாக மல்லி செடிக்கு சூரிய ஒளி தேவைங்க.
சூரிய ஒளி இருந்தால் மட்டுமே அது பூக்கும்.
நான் mallichedi வச்சிருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா ஷேட் நெட்லாம் போடலங்க. ஷேட் நெட் போடாமல் தான் இருக்குது. ஸோ சூப்பராக இப்போவே பூக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் நம்ம கேர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெகுலராக நிறைய பூக்கள் நமக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி என்னோடய செடிகளுக்கு பார்த்தீங்கன்னா மழைக்காலம் முழுவதுமாக நான் எந்த உரமே கொடுக்கல. வெறும் மழை தண்ணி மட்டும்தான் அவங்க எடுத்துகிட்டு சூப்பராக இருக்காங்க பாருங்க. எதுவுமே வந்து குச்சியாக இலையா இலைகளோட பசுமையாக செழிப்பாக இருக்குது. இப்போ தான் நம்ம இனிமேல் வந்து உரம் கொடுத்து இன்னும் ஸ்ட்ரென்த் அதிகம் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன உரம் கொடுக்க போகிறேன் அப்படின்றத வீடியோவில் பாருங்கள். நமக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி தண்ணி ஜாஸ்தி ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றினாலும் ஈஸியாக கீழே ட்ரெயின் ஆகிற மாதிரி இருக்கணும்.
இப்போது நான் இந்த மல்லி செடிக்கெலாம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக இருக்கிற எல்லா களை செடிகளையும் எடுத்துகிட்டு தொட்டியில் இருக்க மண்ணை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுட்டு, மண்ணை வந்து கொத்தி விட்டுட்டு, ராமேஸ்வரம் மல்லி, ரோஜா மல்லி, ராமர்பானா மல்லி மூணுக்கு டிப்பு மட்டும் கட் பண்ணி விட போகிறேன். ஏன்னா எல்லாமே புது செடி தான், டிப்பு மட்டும் தான் கட் பண்ணி விட போகிறேன். மற்ற செடிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி எடுத்து சாம்பிளுக்காக நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காட்டுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மூணு செடியுமே மொத்தமாக இலைகள் இல்லாமல் தான் நான் அதை வைக்க போகிறேன். வச்சுட்டு நான் கொடுக்க போகிற உரம் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டு வாரம்க்கு அப்புறம் அந்த மல்லி செடிகள் எப்படி இருக்குது, எப்படி துளிர் வந்திருக்கு, என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி டிஏபி கொடுக்குறீங்கன்னா டிஏபி கொடுக்கும்போது தயவு செஞ்சு உஷாராக கொடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி டெஸ்டிங்காக நான் போட்டிருந்தேன். அது வீடியோ இருக்குதான்னு தெரியல. நான் ஒரு செடிக்கு வந்து, அதாவது மெச்சூரான செடிக்கு டிஏபி கொடுக்கும் போது அது ஒன்றும் ஆகலைங்க. கார்டன்லேருந்து ஒரு வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு மாதம் ஆன செடிக்கு டிஏபி கொடுக்கும்போது ஜாஸ்தி அளவில் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா செடி மொத்தமும் கருகி போச்சு, மல்லி செடி. அதனால டிஏபி யாருன்னா கொடுக்குறீங்கன்னா அளவாக கொடுங்க. டிஏபி கொடுத்த உடனே தண்ணி கொடுங்க. முதல்ல பிளான்ட்டோட மெச்சூரிட்டியை பார்த்து அதோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னா கொஞ்சம் ஒரு பத்து இரு பதினஞ்சு பால்ஸ் கொடுங்க. அது கூட சின்ன பிளான்ட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கம்மியான லெவலில் கொடுங்க. இப்போ நான் எடுத்திருக்க ஃபெர்டிலைசர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது தாங்க. இது வந்து எப்பவுமே என்கிட்ட ஸ்டாக் ஒரு அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ எப்பவுமே வீட்டில் இருக்கும். எல்லா செடிகளுக்கும், காய்கறி செடிகளுக்கு எல்லாமே நான் அது கொடுப்பேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகை புண்ணாக்குங்க. என்னென்ன புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு, கடுகு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு. ஸோ இந்த புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவே நல்ல ஸ்ட்ரென்த்து தெரியும் பிளான்ட்டுக்கு. இப்போ பக்கெட் எடுத்திருக்கேன் பாருங்கள். பக்கெட்டில் ஒரு கைப்பிடி அளவு புண்ணாக்கு பவுடர் நான் போட்டுட்டேன். போட்டு ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறணும். இது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும், ஒரு மாதிரி புளிப்பு ஸ்மெல் வரும். நம்ம அதெல்லாம் பார்த்தோன்னா செடி வளர்க்க முடியாது. அதனால இது மூணு நாள் புளிச்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லா ரோஜா செ மல்லி செடிகளுக்கும் ஒரு ஒரு மக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சூப்பரான க்ரோத் இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற பருப்பு கழுவுற தண்ணி அதெல்லாம் ஊற்றலாம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு மீன் அமிலம் கிடைச்சா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுங்கள், வேர்க்கும் ஊற்றுங்க, ரொம்பவே நல்லது. அப்புறம் போன் மில், நம்ம ரோஜா செடிக்கு போன் மில்லாம் போடுவோம் இல்லையா, அதுவும் போடலாம். அதெல்லாம் போடும்போது செடிகளுக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடச்சி நல்லா சூப்பராக வளருங்க. அதே மாதிரி இதில் கடலை புண்ணாக்கெலாம் போடுறதுனால புழு வருமா அப்படின்ட்டு டவுட் வரும். புழு வராது. ஏன்னா இதில் வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு புழுக்கள்லாம் வந்து தொந்தரவு பண்ணாது. நான் வந்து முடிஞ்சால் இதை ஊற வச்சு மூணு நாளுக்கு அப்புறமா புதன்கிழமை சாயந்தரம் நான் தண்ணி கொடுப்பேன். கொடுக்கும்போது நான் ஷார்ட்ஸில் வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட மல்லிகை செடி என்னென்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழே க்ரோ பேக்கில் முல்லை செடிகள் இருக்குது. முல்லை செடி நல்லா பெருசாக இருக்குது, அதுக்குமே நான் சேம் தான் கொடுக்க போகிறேன். ஜாதி மல்லி இப்போ தான் குட்டி செடினா கொடி மாதிரி போகும் இல்லையா, ஸோ கொடி மாதிரி நமக்கு ஏற்றுறதுக்கு இடம் இல்லைன்னு குட்டி செடி வச்சுருக்கேன். அது ஷார்ட்டாகவே வச்சுருக்கேன், பெருசாக ஆக்கலை. ஸோ இப்போதைக்கு இந்த அஞ்சு பிளான்ட்டோட கண்டிஷன் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செடி மட்டும் நான் கீழே எடுத்துடுறேன்.
பாருங்கள், இப்போ அங்கே ரொம்ப வெயிலாக இருக்குன்றனால எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வச்சுட்டேன் செடி. பாருங்கள், ஃபுல்லுமே இலைகள் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு மேலே இப்போ எல்லாம் சேர்த்து வச்சு ஒரே ஹைட்டுக்கு கட் பண்ணிடலாம். சிஸ்ஸரோ ப்ரூனரோ இருந்ததுன்னா கரெக்டாக கட் பண்ணிவிடுங்க. இப்போது கட்டி விடுறது கூட பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ராஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு கயிறு வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு ஒரு கயிறு கீழே கொடுக்கும் போது நமக்கு மேலே மட்டும் இலைகள் பூக்கள் இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது எப்போவுமே வந்து எனக்கு பெருசாக இருக்கிறது பிடிக்கல. மல்லிகை செடிலாம் ஷார்ட்டாக இருந்தால் அழகாக புஷ்ஷியாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்றதுனால இதே மாதிரி லெவலில் மெயின்டைன் பண்ணுறேன். கடவுள் கிருபையில் நம்ம சொந்த வீட்டுக்கு போயிட்டோன்னா இந்த செடிகளை நான் தரையில் வச்சு வளர்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதுக்காகவே உங்களை ஷார்ட்டாகவே வச்சுட்ருக்கேன். நிறைய செடிகள் சொந்த வீட்டுக்கு போனால் வைக்கணும் வைக்கணும்னு நிறைய செடிகள் ஷார்ட்டாகவே வச்சுட்ருக்கேன். உங்களுடைய ஆசை என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணால் தான் எங்களுக்கு தெரியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening.